Lights ON YouTube சேனலுக்காக உங்கள் விஜய் அன்பு பேசுகிறேன். வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாலிட்டி வந்து நம்மளுடைய Lights ON YouTube channel ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கட்டத்தை பற்றி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. சார் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் சார், ஆனால் கட்டம் தான் முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அஸ்ட்ராலஜி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக வந்து அது ஒரு வகையில் அது இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில். அது வந்து உலகத்தை இயக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக பேசுகிறதுக்காக தான் பிரபலமான இவர் வந்து ஒரு ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு தெலுங்கில் கூட நிறையா வந்து சீரியல் சினிமாக்கெல்லாம் கூட நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு வகையில் பார்த்தா ஒரு பன்முக கலைஞர். எல்லாருமே வந்து இப்போ நம்ம வரக்கூடிய அந்த 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி வரப்போகுது இல்லையா, அதை நோக்கி எல்லாருமே வந்து ஒரு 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 பயத்தோடையும் ஒரு நம்பிக்கையோடையுமே அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய பயத்தை வந்து போக்குறதுக்காகவும் என்ன மாதிரியான வந்து மாற்றங்கள் நிகழப்போகுது இந்த சனிப்பெயர்ச்சியில், எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுன்றதை வந்து சொல்கிறதுக்காக, அதுவும் நம்ம Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து விளக்குறதுக்காக ஐயா வந்திருக்கிறாங்க. ஜி பிரகாசம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஐயா.
Lights ON YouTube சேனலுக்கு எங்களை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சனி பயிற்சி வந்து சனி வந்தால் ஒரு ராசி இன்னொரு ராசி போது 2.5 வருஷம் ஆகும். சனி அந்த மந்தம் மெல்ல போவார் அவர். ஆனால் வந்து 2.5 வருஷம் சனி போகிறது பாத சனி, மத்திய சனி, அஞ்சு சனி 3 வகைகள் இருக்குது. அஷ்டம் சனி, அர்த்த சனி வேறு இருக்குது. ஆனால் சனி பிடிச்சா மட்டும் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. தெய்வ சிந்தனை இருந்தால் சனி பாதிப்பு கிடையாது. தெய்வ சிந்தனை இருக்கிறவங்களுக்கு சனி எப்பவும் நம்ம நல்லது கொடுப்பார். ஆனால் வந்து சனி வந்து இந்த வருஷம் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஆனால் பயப்பட தேவையில்லை.
இந்த 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் மேச ராசிக்கு எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றதை பிரபல ஜோதிடர் பிரகாசம் ஐயா வந்து சொல்ல போகிறாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா.
மேஷராசி சனி எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு சனி 7.5 வருஷம் நடக்க போகுது. ஆனால் அது பயப்பட தேவையில்லை. சனி வந்து இந்த வருஷம் வக்கரத்தில் இருப்பவர் வந்து யாருக்கும் எந்த கெடுதல் பண்ண மாட்டார். ரெண்டாவது வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் சனி பயிற்சி ஆகினால் வந்து மித்திரஸ்தானம் ஆகினால் பயப்பட தேவையில்லை. இந்த வருஷம் மேஷராசிக்காரங்களுக்கு கோர்ட்டு சம்பந்தமானது கொஞ்சம் பார்த்து செயல்படணும். கடன் கொடுக்கறது வாங்குறது கொஞ்சம் செயல்படணும். அது தவிர வேறு இன்னும் பாதிப்பு இல்லை. ராகு வந்து எங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டில் இருக்கனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது. ராகு கேட்டு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. சனி நல்லதாக இருக்கும் இந்த வருஷம் இந்த ராசிக்காரங்களுக்கு.
இந்த சனி பயிற்சியில் ரிஷப ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போன்றதை பிரபல ஜோதிடர் பிரகாசம் ஐயா வந்து சொல்ல போகிறாங்க.
சொல்லுங்கய்யா.
ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி 11ஆம் இருக்கிற வந்து எந்த பாதிப்பு கிடையாது. ரெண்டாவது குரு பார்வை இருக்கிறனால வந்து ராசிநாதர் நல்லா இருக்கார் இவருக்கு. அதனால் இவர் வந்து இந்த யோகம் அதிர்ஷ்டமான யோகம் தான் நடக்க போகுது. 3, 6, 11ஆம் வீட்டில் சனி இருந்தால் மட்டும் நல்ல யோகம் கொடுக்க போகிறதுனால எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் சனி நல்லதாக இருக்குது இந்த வருஷம்.
இந்த சனி பயிற்சியில் மிதுன ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுன்றதை பிரபல ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா வந்து சொல்ல போகிறாங்க. சொல்லுங்கய்யா.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு அந்த ராசியில் வரப்போகிறனால வந்து சனி இருக்கிறதுனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது. இந்த வருஷம் மிதுன ராசிக்காரருக்கு சுபயோகம் நடக்குது. ஆனால் பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் வந்து பூர்வ ஜென்மஸ்தானத்தில் வந்து பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று சரியாக போடுறதுனால வந்து எதுவும் நீங்கள் கவலைப்படாதுங்க.
இந்த சனி பயிற்சியில் கடக ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுன்றதை பிரபல ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா நமக்கு சொல்ல போகிறாங்க. சொல்லுங்கய்யா.
கடகராசிக்காரருக்கு அஷ்டம் சனி முடிய போகுது. ஆனால் கடகராசிக்காரர் மாத்திரு சம்பந்தமான சம்பந்தங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது கூட தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்களை வந்து நிதானமாக செயல்பட்டால் விதேசிங்க அயல்நாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கிறனால வந்து இந்த ராசிக்கார் நல்லாவே நடக்க போகுது.
இந்த சனி பயிற்சியில் சிம்ம ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போன்றதை பிரபல ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா நமக்கு சொல்ல போகிறாங்க. சொல்லுங்கய்யா.
சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து சனி கண்ட சனி இருக்கிறது சில பேர் சொல்லுவாங்க. கண்ட சனி என்னன்னு பயப்பட தேவையில்லை. இந்த வருஷம் கணவன் மறைந்தக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை வர பாயிருந்தாலும் குரு பார்வையினால எந்த பாதிப்பு கிடையாது. ராகு 8ஆம் வீட்டில் 9ஆம் வீட்டில் இருக்கும்போது அல்சர் வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சனி பற்றி உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. எது இருந்தாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் நல்லதாக இருக்கும்.
இந்த சனி பயிற்சியில் கன்னி ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போன்றதை ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா நமக்கு சொல்ல போகிறாங்க. என்னய்யா சொல்லுங்கள்.
கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி வந்ததுனால வந்து குரு பார்வை இருக்கிறனால இந்த ராசிகளுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. இந்த வருஷம் உங்களுக்கு வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு உத்தியோகம் நல்லபடியாக அமைக்க வாய்ப்பு இருக்குது. இவங்களை வந்து எது தொட்டாலும் மண் பொண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சினால இது அமோகமான வெற்றாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி பாதிப்பு எதுவும் கிடையாது, கவலைப்பட தேவையில்லை.
இந்த சனி பயிற்சியில் விருச்சிக ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு ஜோதிடர் பிரகாசம் ஐயா நமக்கு சொல்ல போகிறாங்க. சொல்லுங்கய்யா.
விருச்சிகராசிக்காரங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது. அதே போல் சனி 5ஆம் வீட்டில் இருக்கனால வந்து 5ல் சனி நல்லதாக கொடுப்பறனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் முன்கோபம் ஸ்பீடு கொஞ்சம் துடைக்கணும். அதனால் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூ சம்பந்தமானதோ கோர்ட்டு சம்பந்தமானதோ சில விஷயங்கள் பார்த்து செயல்பட்டால் அவங்களுக்கு யோகமாக இருக்கும். இல்லை போனால் சில கெடுதல் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்து செயல்படணும்.
இந்த சனிப்பெயர்ச்சியில் தனுஷ் ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு நமக்கு சொல்ல போகிறாங்க ஜோதிடர் ஐயா பிரகாசம். சொல்லுங்கய்யா.
தனுசாசி நேயர்களுக்கு 4ஆம் வீட்டில் சனி வந்த பிறகு யோகமாக இருக்கும். ஆனால் 4 ராகு இருக்கிறனால 3 ராகு வந்த வரப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறனால வந்து எங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பீடு குறையணும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ஸ்பீடு குறைஞ்சால் நல்லா இருக்கும். அதே போல் வந்து குரு மிதுனராசி இருக்கிறனால வந்து சில கெடுதல் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கள் வந்து சமூகத்தில் போகும்போது ஸ்பீடு குறைச்சி பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் அளந்து பேசினா நல்லதாக இருக்கும். இல்லை போனால் சில கெடுதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் யோக சம்பந்தமான விளைவுகள் இவங்களுக்கு எப்பவும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பூகுரகஸ்தானத்திலே அதிகமாக சொத்து சம்பந்த வேறத்தில் இவங்களுக்கு வரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க நல்லபடியாக இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் சனி பயிற்சினால குரு பயிற்சினால யோகமாக தான் வரப்போகுதுங்க.
இந்த சனிப்பெயர்ச்சியில் மகர ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க ஜி பிரகாசம் ஐயா. ஐயா சொல்லுங்கய்யா.
மகர ராசிக்காரருக்கு வந்து சனி சொந்த இடமான ராசி மகர ராசி. இவர் 3, 6, 11 இருந்தால் மட்டும் ராசிநாதருக்கு நல்லபடி யோகமாக இருக்கும். சனி 3ஆம் வீட்டில் இருக்கும்போது யாருக்காவது நல்ல யோகமாக தான் கிடைக்கும். குரு பார்வை 8ஆம் வீட்டில் இருந்தால் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ எந்த அலைச்சல் தேவையில்லை. இவங்களை வந்து பெரும்பாலும் விதேசியானம் போகிறதுக்கு, விதேச சம்பந்தமான வியாபாரம் தொடங்குறதுக்கு அமோகமாக இருக்குது. எங்களை வந்து எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் கோர்ட்டு லீகல் கோர்ட்டு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். எங்கள் வந்து பெரும்பாலும் ஸ்பீடு குறைச்சிட்டு கணவன் மனைவி கூட நல்லபடி இருந்தால் நல்லதாக இருக்கும்.
இந்த சனிப்பெயர்ச்சியில் கும்ப ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. சொல்லுங்கய்யா.
கும்பராசி நேயர்களுக்கு 2ஆம் வீட்டில் சனி வர பிறகு தனஸ்தானம் ராஜ்யஸ்தானம் நல்லா இருக்குது. இவங்களுக்கு குரு பார்வை இருக்கிறனால வந்து இவருக்கு வந்து வெற்றி செயல் அமோகமாக இருக்க போகுது. இந்த வருஷம் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஆனால் எப்படி பார்த்தாலும் கூட எங்கள் செலவுகள் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். பூஸ்தானத்திலேயோ வீடு ஸ்தானத்திலையோ கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களை எங்கே போனாலும் கூட தொடர்ச்சியோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணால் நல்லா இருக்கும். பெண்கள் சாவாசம் கட் பண்ணால் நல்லா இருக்கும். இல்லை போனால் சில விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு காட்டுக்கு போனால் சோத்துக்கு பஞ்சமில்லை சொல்லுவாங்க. ரெண்டாவது வீட்டில் சனி இருக்கனால வந்து எங்கள் இவங்களுக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. தாராளமாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம் இவங்க.
இந்த சனிப்பெயர்ச்சியில் மீன ராசிக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க ஜோதிடர் பிரகாசம் ஐயா. சொல்லுங்கய்யா.
மீனராசிக்காரர்களுக்கு குரு 4ஆம் வீட்டில் இருப்பதிலிருந்து சனி ராசி இருக்கிறனால வந்து இந்த ராசி நல்ல வெற்றி பயிர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சனி என்றால் பிடிப்பதால் அர்த்தம். சனி பிடிச்ச மட்டும் சில கஷ்டங்கள் வரும். ஆனால் அது வந்து பாதிப்பு ஒன்றும் இல்லை. இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் லக்னத்தில் வந்து குரு பார்வை 4ஆம் வீட்லேயோ லக்ன சனி இருந்தால் மட்டும் கொஞ்சம் வந்து அகம்பாவம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது குறைச்சா நல்லா இருக்கும். மேலும் வந்து மீனராசிக்காரங்களுக்கு கேது பகவான் கூட நல்லா இருக்கிறனால வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கிறனால வந்து இவங்களுக்கு இவங்க ராசிக்காரங்க நல்லா இருக்குது. ஆனால் இவங்க பெண்கள் தொடர்பு கூட இவங்களுக்கு கூட அலட்சியப்படாமல் நல்லா இருந்தால் நல்லது. இல்லை போனால் தனஸ்தானத்தில் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு அவமானங்கள் ஏற்படலாம். மேற்கொண்டு இவங்களை வந்து ராசிநாதர் வந்து குரு இருக்கிறனால வந்து இவங்களை வெற்றி பெறதுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கும். இவருக்கு வந்து சுபிட்சமாக இருப்பாங்க.
வரக்கூடிய இந்த சனி பயிற்சியில் எந்த ராசியோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்ட்டு நமக்கு சொல்ல போகிறாங்க ஜி பிரகாசம் ஐயா. சொல்லுங்கய்யா.
இப்போ 12 ராசியிலேருந்து சனி போயிட்டு சில பேர் பயப்படுவாங்க. மோசமான ராசி நல்ல ராசின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மோசமான ராசினா மேஷ ராசி கொஞ்சம் செயல்பட்டால் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து சிம்ம ராசி, மூணாவது வந்து மீன ராசி. இவங்களுக்கு பெரும்பாலும் நல்லா கடவுள் பக்தியோடு இருந்தால் மட்டும் சனி ஒன்றும் செய்யாது. ஆனால் சனி என்றாலே பக்தி சம்பந்தமான பூஜைகள் செய்தால் மட்டும் சனி யாருக்கும் பாதிப்பு கிடையாது. இவங்களெல்லாம் வந்து லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ பெருமாள், ஐயப்ப சுவாமி, சிவாராதனப்பா, ஹனுமான் சாலிசா படித்தா எங்களை நிவர்த்தாகிற வாய்ப்புகள் இருக்குது. சனி பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. சனி நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து சனி பற்றி யாரும் பயப்பட தேவையில்லை.
இந்த சனி பயிற்சியில் ஆஹா ஓஹோன்னு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ராசிகள் என்னன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க நம்ம ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. சொல்லுங்க ஐயா.
மேஷராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி இருக்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதை செயல்பட்டு நல்லா இருக்கும். ஆனால் வந்து கோர்ட்டு சம்பந்தமானவோ பெண்கள் சம்பந்தமானவோ சங்கத்திலே பேச்சுவார்த்தைகள் இருக்குது, கொஞ்சம் கட்டுப்படுத்த நல்லதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதே போல் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிகள் அமோகமாக இருக்குது. எது தொட்டாலும் இவங்களுக்கு பொண்ணாகிறது வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிக ராசிக்கு நல்லதாக இருக்குது. அதே போல் துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி மித்திரஸ்தானம் இருக்கிறனால வந்து துலா ராசிக்காரங்களுக்கு நல்லது, பாதிப்பு ஒன்றும் கிடையாது. மேஷம், சிம்மம், தனுசு, மகர ராசிகள் கொஞ்சம் செயல்பட்டால் நல்லா இருக்கும். இவங்களுக்கு சனி பயிற்சி ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருந்தால் கூட சனி இருக்கிறனால வந்து இவங்களை வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்தால் நல்லது.
நேயர்களே, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாகதோஷன்ற விஷயம் வந்து எல்லாராலையுமே வந்து ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய ஒரு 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 தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா? அது என்ன, எப்படி ஆகுமோ, எப்படி என்ன, அது பார்த்து ஒரு பய உணர்வு எல்லாருக்கும் இல்லையா ஒரு பற்றி கொண்டு இருக்கும் இல்லையா? அதை பற்றி நம்ம நேர்கள்ட்ட வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து விளக்க போகிறாங்க நம்ம பிரபல ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. ஐயா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
பெரும்பாலும் நாகதோஷம் பற்றி நிறைய பேர் பயப்படுறாங்க. நாகதோஷம் என்றாலே சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் என்றது உறுதி. சர்ப்பதோஷம் என்றால் நாகதோஷம் எல்லாம் ஒன்று தான். அதே போல் நாகதோஷம் வந்து 9 வகைகள். 9 வகைகள் இருக்கும்போது தேவநாகம் என்றது 9 ரகங்கள் இருக்குது. அதை நாகத்துக்கு புத்து அழித்தாலும் நாகத்தை அழித்தாலும் இல்லை நம்ம வாகனம் போகும்போது அது மேலே ஏறினாலும் நமக்கு வந்து அந்த படையை தாடும்போது நம்ம நீள அது மேலே பட்டாலும் நாகதோஷம் வர வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது வந்து இந்த ஆண் நாகம் பெண் நாகம் இருக்கும்போது அது நம்ம பார்க்கறது கூட நாகதோஷம் ஏற்படும். இந்த நாகதோஷம் வந்தவங்களுக்கு சர்ம வியாதி, குஷ்டு வியாதி, அலைச்சல், பூர்வீக சொத்து அழிச்சு போகுது, இதெல்லாம் வரப்போல வாய்ப்பு. பெண்கள் சின்ன வயசுல விடோ ஆகிறது, இதெல்லாம் வரப்பாகுது. இது பார்த்து சில பரிகாரங்கள் நிறைய இருக்குது. இந்த நாகதோஷம் 9 ரகங்கள் இருக்கிறனால வந்து தெய்வ நாகத்தை அடித்தவங்கோ அது ஏதாவது பொன்படுத்தினா மட்டும் இந்த தோஷம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் நாக பூஜை பண்ணாலும் முருகர் பூஜை பண்ணாலும் அதே போல் வந்து தேவிப்பட்டணத்தில் வந்து ராமனுக்கு வழிபாட்டை தேவிப்பட்டினம் இடத்துல பூஜை பண்ணாலும் காளாஸ்திரி கோயில் பூஜை பண்ணாலும் காசியில் பூஜை பண்ணாலும் நாகதோஷங்களுக்கு முக்கியமான க்ஷேத்திரங்கள். ஆனால் இவங்க போயிட்டு பூஜைகள் பண்ணால் கண்டிப்பாக நாகதோஷம் விளைவுகள் போயிடும். ரெண்டாவது வந்து நாக பிரதிஷ்டை பண்ணால் பூர்வீக ஸ்தானத்துலேருந்து வம்சஸ்தானம் வந்து இவங்களுக்கு விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நாகதோஷம் பற்றி எதுவும் பயப்பட தேவையில்லை. சில பேர் என்ன இவங்க நாகதோஷம் இது புத்திரஸ்தானம் அது இல்லை இது இல்லை சொல்லுவாங்க, அது கவலைப்பட தேவையில்லை. நாக பூஜை பரிகாரம் பண்ண மாட்டோம். நாகங்கள் தெய்வங்கள் போல ஆகினால்து நம்ம மேலே அவங்க கருணை காட்டி நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக வாழ்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் நாகதோஷங்களை வந்து பயப்பட தேவையில்லை. கல்யாண ஏற்பாட்டில் கட்டம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்கும், ஒருத்தர் நாகதோஷம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நாகதோஷம் இருந்தால் கல்யாணம் பண்ண நல்லது. ஒரு வேளை நாகதோஷம் வந்து என்னன்னாக்கா ரெண்டு பேர் கட்டம் பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்லதாக இருக்கும். சில பேருக்கு ராகு மேலே கேது கீழே இருப்பாங்க, இது சவ்வி ஜாதகம். சில பேருக்கு கேது மேலே ராகு கீழே, அது அவசவ ஜாதகம். அது போல் இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணலாம். ஒருத்தர் கல்யாணம் நாகதோஷம் இருந்து ரெண்டாவதுக்கு கல்யாணம் நாகதோஷம் இல்லைன்னா பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே புத்திரஸ்தானமும் அழிஞ்சு போயிடும், ரெண்டாவது பூர்வீக சொத்து அழிஞ்சு போயிடும். ஆனால் சில கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நாகதோஷத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு நாகதோஷ ஜாதகம் பார்த்துட்டு பரிகாரம் பண்ணிட்டு பண்ணால் நல்லா இருக்கும்.
ரொம்ப அருமையாக இந்த ஜோதிடத்தை பற்றியும் இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் பற்றியும் நாக தோஷம் பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் ரொம்ப அருமையாக வந்து எங்கள் நேயர்களுக்காக நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
நேயர்களுக்கு நன்மைகள்.